அனைவருக்கும் வணக்கம். சசிகலா புஷ்பா பரபரப்புக்கு பஞ்சமில்லாத பெயர். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் அரசியல் வரலாற்றிலேயே அவரை எதிர்த்து குரல் கொடுத்த முதல் பெண்மணி. இன்னும் சொல்லப்போனால் எம்பி பதவியை ராஜினாமா செய்யுங்கள் என அதிமுகவினர் கேட்டுக்கொண்ட போது ஜெயலலிதா என்னிடம் ராஜினாமா செய்ய சொல்லட்டும், செய்கிறேன், வேறு யார் யாரோ சொல்வதற்கெல்லாம் என்னால் ராஜினாமா செய்ய முடியாது என மறுத்தவர். இது அதிமுகவில் எந்த காலத்திலும் நடந்திடாத ஒன்று. இந்த நிலையில் ஜெயலலிதா அப்பல்லோவில் அனுமதிக்கப்பட்டார். நாட்கள் தொடர்ந்தன. ஜெயலலிதாவுக்கு அளிக்கப்படும் சிகிச்சைகள் அனைத்தும் மர்மமாகவே இருந்தன. கேள்வி கேட்க துணிவில்லாமல் மூத்த அரசியல்வாதிகள் கூட மௌனமாக இருக்கையில் உடன் இருப்பவர்களால் ஜெயலலிதாவின் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, அம்மாவை காப்பாற்றுங்கள் என சாதாரண தொண்டனின் குரலாய் ஒலித்தார் சசிகலா புஷ்பா. பரிதாபமாக இறந்து போனார் ஜெயலலிதா. அவர் உடலுக்கு என்னதான் ஆனது, என்ன சிகிச்சை அளிக்கப்பட்டது என கேட்பதற்கு ஒருவருக்கும் துணிவில்லை. கேட்க வேண்டிய இடத்தில் இருப்பவர்கள் பதில் சொல்ல வேண்டியவர்களின் காலடியில் பாத பூஜை செய்து வருகின்றனர். விடவில்லை சசிகலா புஷ்பா. ஜெயலலிதாவின் மரணத்தில் மர்மம் இருப்பதாக பகிரங்கமாக ஊடகங்களுக்கு பேட்டியளித்தார். கல்லறையின் ஈரம் காயும் முன்னே கழகத்தின் பொதுச் செயலாளர் பதவியை பிடித்துவிட வேண்டும் என காய்களை நகர்த்தி வரும் சசிகலாவுக்கு முட்டுக்கட்டை போட உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். அத்தோடு நின்றுவிடாமல் ஜெயலலிதாவின் மரணம் குறித்து விசாரிக்க சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டுமென சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். அது மட்டுமின்றி ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜி, பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஆகியோரையும் சந்தித்து மனு அளித்துள்ளார். இதன் மூலம் நிச்சயம் ஜெயலலிதாவின் மரணத்தில் உள்ள மர்மங்கள் விலகும் என நம்பலாம். அதனால் சசிகலா கும்பலின் முகத்திரையும் கிழிக்கப்படலாம். யார் காலில் விழுந்தாவது பதவியை பெற்றுவிட வேண்டும் என துடித்துக் கொண்டிருக்கும் மனசாட்சியற்ற மனிதர்களிடையே சசிகலா புஷ்பாவின் துணிச்சலான நடவடிக்கை பாராட்டத்தக்கது என்றால் மிகையில்லை. நன்றி.